அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. சுலைபிப் ரலி அவருடைய பெயரே முழுமை பெறாத பெயர், விந்தையான அபூர்வமான பெயர். ஆம், ஜுலைபிப் என்பதுதான் அவருடைய பெயர். ஜுலைபிப் என்றால் பொருள் என்ன தெரியுமா? சின்ன சட்டை. ஜல்பாப் என்பதன் சுருக்கம்தான் ஜுலைபிப். ஜுலைபிப் குள்ளமாக இருந்ததால் தான் அந்த பெயர். அது மட்டுமல்ல, தமீம் என்றும் அவர் வர்ணிக்கப்பட்டார். அசிங்கமான, கோணலான, பார்ப்பதற்கு அருவருப்பான தோற்றம் கொண்ட என்று அதற்கு பொருள். இவை எல்லாவற்றையும் விட இன்னும் அதிகமாக வருந்தக்கூடிய விஷயம், குலப்பெருமையும் கோத்திர செருக்கும் கோலேச்சிய சமூக சூழலில் ஜுலைபிப் சிக்கிவிட்டதுதான். அந்த சமூகத்தில் தம்முடைய மூதாதையர் பெயர் என இபுனு இபுனு என பத்து இருபது தலைமுறையினரின் பெயர்களை ஒரே மூச்சில் சொல்லி பெருமைப்படுபவர்களே அதிகம். இபுனு என்றால் இன்னாரின் மகன் என்று பொருள். ஜுலைபிப்பின் இன்னொரு சோகம் என்னவெனில், அவருடைய அப்பா யார், அம்மா யார் என்பது பற்றிய எந்த ஒரு குறிப்போ அல்லது தகவலோ அவரிடம் இல்லாமல் போனதுதான். குலப்பெருமை மலிந்த சமூகத்தில் தந்தை பெயர் தெரியாத அனாதை என்ன பாடுபட வேண்டியிருக்கும்? ஜுலைபிப்பின் முகமே அதனை குறித்து கதை கதையாய் சொல்லும். குலம், குடும்பம், கோத்திரம், உறவுகள், குடும்ப தொடர்புகள் போன்றவற்றுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்பட்ட சமூகத்தில் சுலைபிப்புக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர் எவரும் இருக்கவில்லை. உதவி செய்வோரும் யாரும் இல்லார். அனுதாபம் தெரிவிப்பவரும் யாரும் கிடையாது. மதினா நகரின் புறநகர் பகுதியில் ஒரு கோத்திரத்தைச் சேர்ந்தவரா சுலைபிப்? மதினாவுக்கு வந்த வணிக கூட்டத்தில் தவறவிடப்பட்டவரா? எவருக்கும் தெரியாது. எல்லாருடைய இலக்காரத்துக்கும் ஏளன பேச்சுக்கும் நையாண்டிக்கும் இலக்காகி உள்ளுக்குள் கூனி குறுகி நின்றார் ஜுலைபிப் ரலி அவர்கள். தினம் தினம் சித்து பிழைத்து வந்தார். அஸ்லம் கோத்திரத்தைச் சேர்ந்த அபு பர்ஜாஹ் என்பவர் தன்னுடைய தெரு பக்கமே ஜுலைபிப் வரக்கூடாது என்று தடை விதித்து விட்டாராம். ஜுலைபிப்பை இந்த பக்கம் வர அனுமதிக்காதே, அவன் மட்டும் இங்கே தலை காட்டினால் நான் அவனுடைய கதையையே முடித்து விடுவேன் என்று தன்னுடைய மனைவியை எச்சரித்திருந்தார் அவர். சமூகத்தில், தெருவில், சந்தையில் என எல்லா இடங்களிலும் எல்லாராலும் எள்ளி நகையாடப்பட்டார் ஜுலைபிப் ரலி. அதன் காரணமாக பெண்கள் மத்தியில் அதிகமாக இறுகத் தொடங்கினார். எனக்கு விடுதலையே கிடையாதா? எவருமே என்னிடம் மதிப்புடனும் மரியாதையுடனும் கருணையுடனும் கரிசனத்துடனும் நடந்து கொள்ள மாட்டார்களா? மனிதன் என்கிற கண்ணியம் எனக்கு கிடைக்காதா? எடுப்பார் கைப்பிள்ளையாக எல்லாராலும் மிதிக்கப்பட வேண்டியவன்தானா நான் என்கிற கேள்விகள் ஜுலைபிப்பின் உள்ளத்தில் வெடிக்கும். தொண்டையையே எதுவோ அடைக்கும், கண்களில் நீர் முட்டும். கடைசியில் அந்த நாளும் வந்தது. ஏகத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், மறுமை ஆகிய செய்திகளை ஏந்தி கொண்டு மதினா வந்தார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரவால் நற்சமூகம் மலர்ந்தது. பார்வைகள் மாறின, பேச்சின் தொனி மாறியது, எண்ணங்கள் மாறின, நடைமுறைகள் மாறின. இந்த மாற்றங்களை முதலிலேயே கவனித்து விட்டாரோ ஜுலைபிப் ரலி? இஸ்லாத்தின் செய்தி எட்டியதும் கணப்பொழுதும் தாமதிக்காமல் அதனை ஏற்றுக்கொண்டார் அவர். மதினாவில் புதிய அடிப்படைகளில் சமூகத்தை கட்டி எழுப்புகின்ற பணி தொடங்கிவிட்டது. இஸ்லாமிய அரசும் மலர்ந்தது. இந்த நிலையில் ஜுலைபிப் ரலியின் மனதில் ஒரு இனம் புரியாத ஏக்கம். அரசமைப்பு, சமூக கட்டமைப்பு, தனிநபர் சீர்திருத்தம் என தீனை நிலைநாட்டும் பணிகளில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மும்முரமாகவும் முழுமையாகவும் மூழ்கி இருக்க இந்த ஏழையின் ஏக்கத்தை யார்தான் புரிந்து கொள்வார்கள் என உள்ளுக்குள் மருகினார் ஜுலைபிப் ரலி அவர்கள். இம்மை மறுமை விதி போன்ற பெரும் யதார்த்தங்களை நன்கு அறிந்திருந்தார் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே சமயம் தம்முடைய ஏழை தோழர்களின் தேவைகள், உணர்வுகள் ஆகியவற்றையும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்கு உணர்ந்திருந்தார்கள். ஒரு நாள் ஒரு அன்சாரி தோழரிடம் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபிப்பை மனதில் வைத்துக்கொண்டு, நான் உம் மகளை பெண் கேட்க விரும்புகின்றேன் என்றார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே, ஆஹா அற்புதம், இறை தூதரே அற்புதம், அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் என அந்த தோழர் மகிழ்ச்சியில் துள்ளினார். நான் எனக்காக கேட்கவில்லை என தெளிவுபடுத்தினார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு யாருக்காக இறை தூதரே என ஆர்வத்துடன் கேட்டார் அந்த தோழர். சுலைபிப்புக்காக என்று விடையளித்தார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்சாரி தோழருக்கு அதிர்ச்சி. உடனே எதுவும் விடையளிக்கவில்லை. அவளுடைய அம்மாவிடம் கேட்டுச் சொல்கிறேன் என்று முனகினார். உடனே மனைவியிடம் சென்றார். இறைவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முடைய மகளை பெண் கேட்க விரும்புகின்றார் என்றார். சந்தோஷத்தில் துள்ளினாள். ஆஹா, அது கண்கொள்ளா காட்சியாக இருக்குமே என மகிழ்ச்சி பெருக்குடன் சொன்னார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக பெண் கேட்கவில்லை, சுலைபிப்புக்காகத்தான் பெண் கேட்டார் என்றார் அன்சாரி தோழர். வாயடைத்து நின்றாள் அவள். பிறகு சுலைபிப்புக்கா? முடியாது, சுலைபிப்புடன் வேண்டவே வேண்டாம். என்றென்றும் வாழும் இறைவன் மீது ஆணையாக நம்ம மகளை சுலைபிப்புக்கு மணம் முடித்து தரமாட்டோம் என்று உரத்து கூறினாள். மனைவியின் கருத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்வதற்காக கிளம்ப முற்பட்டார் அன்சாரி தோழர். பெற்றோரின் உரையாடலை கேட்டுவிட்ட மகள் கேட்டாள், எனக்கு திருமண செய்தியை கொடுத்தது யார் தந்தையே? தந்தை எதுவும் சொல்ல முற்படுவதற்குள் தாய் பட்டென்று சொன்னாள், உன்னை சுலைபிப்புக்கு மணம் முடிக்க இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தி அனுப்பியுள்ளார்கள். இறைத்தூதரிடமிருந்து செய்தி வந்திருக்க அதனை மறுக்க துணிந்த அன்னையின் அவசரம் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள் அந்த மகள். அன்னையே, என்னதான் சொல்கிறோம் என்பதை யோசித்துத்தான் சொல்கிறீர்களா? இறைவனின் தூதருடைய விருப்பத்தையா மறுப்பீர்கள்? என்னை சுலைபிப்புக்கே மணம் முடித்து விடுங்கள், அவரால் நிச்சயமாக எனக்கு இழப்பு ஏற்படாது என தீர்க்கமாக கூறினாள் மகள். ஒரு முஸ்லிம் எப்படி வாழ வேண்டும், எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பதில் அந்த இளம்பெண்ணுக்கு எத்தனை தெளிவு! இறைவனின் தூதருடைய விருப்பங்களையும் கட்டளைகளையும் ஏற்று செயல்படுவதில் கிடைப்பதை விட இனிமையும் நிம்மதியும் சுகமும் வேறு எதில்தான் கிடைக்கும்? அந்த இளம்பெண்ணின் பெயர் கூட நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பெயர் தெரியாத பெண்மணி அத்தியாயம் அல் அஹ்ஸாபின் முப்பத்தி ஆறாவது வசனத்தை ஓதி இருக்க வேண்டும். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஏதேனும் ஒரு விவகாரத்தில் தீர்ப்பளித்து விட்டால் பிறகு அந்த விவகாரத்தில் சுயமாக தீர்ப்பளிக்கும் அதிகாரம் இறை நம்பிக்கை கொண்ட எந்த ஆணுக்கும் இறை நம்பிக்கை கொண்ட எந்த பெண்ணுக்கும் கிடையாது. மேலும் எவன் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றானோ அவன் வெளிப்படையான வழிகேட்டில் விழுந்து விட்டான். திருக்குர்ஆன் முப்பத்தி மூன்று முப்பத்தி ஆறு. ஜைனப் பின்த் ஜஹ்ஸ் மற்றும் ஜைத் இப்னு அல் ஹாரிசாவுக்கும் இடையே நடந்த திருமணத்தின் போது இந்த வசனம் அருளப்பட்டது. இஸ்லாத்தின் சமத்துவ சகோதரத்துவ உணர்வை வெளிப்படுத்துவதற்காக ஜைனபுடன் ஜைதை மணமுடிக்க ஏற்பாடு செய்தார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முன்னாள் அடிமையை மணந்து கொள்வதா என அவமானமடைந்த ஜைனப் முதலில் மறுத்தார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவருக்கும் அறிவுரை கூறி மணம் முடித்து வைத்தார்கள். ஆயினும் அந்த திருமணம் விவகாரத்தில் முடிந்தது. கடைசியில் ஜைனப் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே திருமணம் செய்து கொண்டார். அந்த அன்சாரி பெண் தன்னுடைய பெற்றோருக்கு மேலே சொன்ன வசனத்தையே ஓதி காட்டினாள். பிறகு நிதானமாக தீர்க்கமாக சொன்னாள், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் விஷயத்தில் நல்லது என எதை சொன்னாலும் அதனை முழு மனதுடன் ஏற்கின்றேன். அதில்தான் எனக்கு முழு திருப்தி. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த இளம்பெண் அளித்த பதில் குறித்து சொல்லப்பட்ட போது, இறைவனே அவளுக்கு அதிகமான நன்மைகளையும் வளங்களையும் தருவாயாக, தொல்லை சிரமம் சூழ்ந்ததாக அவளுடைய வாழ்வை ஆக்கிவிடாதே என பிரார்த்தனை செய்தார்கள். அன்சாரி பெண்களில் அவளைப் போல அழகான நற்குணம் நிரம்பிய மணப்பெண் இருக்கவில்லை என சொல்லப்படுவதுண்டு.
சுலைபிபை மணந்தாள் அவள். இருவரும் இனிதாக இல்லறம் நடத்தினார்கள். இனிமையும் நிம்மதியும் மகிழ்வும் உற்சாகமும் திருப்தியும் நிரம்பியதாக அவர்களின் இல்லற வாழ்வு அமைந்தது. ஜுலைபிப் ரலி கொல்லப்படும் வரை. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி மீண்டும் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.